கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் முதலாம் அதிகாரம் 46வது வசனத்திலே, அதற்கு நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமா என்றான். அதற்கு பிலிப்பு, வந்து பார் என்றான். எனது அருமை கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த வசனம் நாசரேத்திலிருந்து ஏதாவது நன்மை உண்டாகுமா அப்படி என்று ஒரு கேள்வி எழும்புகிறது. நாத்தான்வேல் தான் இதை கேள்வி எழுப்புகிறார். பிலிப்பு அவர்கள் வந்து பாருங்க அங்க அப்படி என்ற ஒரு சவால் விடுகின்ற ஒரு வாக்காக, வசனமாக இது அமைகிறது. ஏனென்றால் நாசரேத் என்பது ஒரு ஒதுக்கப்பட்ட, ஒரு இழிவாக கருதப்பட்ட ஒரு இடம். அந்த இடத்திலிருந்து தான் இயேசு கிறிஸ்து தோன்றினார். அங்கிருந்து தான் இயேசு கிறிஸ்து வெளிவருகிறார். அங்கதான் அவர் வளர்ந்தார். அங்கதான் அவர் அடையாளப்படுத்தப்படுகிறார். அப்போ எப்பவுமே அந்த இழிவாக எண்ணப்பட்ட அந்த இடத்தை பிலிப்பு சொல்லுகிறார், நீங்கள் வந்து பாருங்கள் என்று குறிப்பிடுகிறார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளுகின்ற விஷயம், காரியம், சிந்தனை என்ன அப்படின்னா, எப்பவுமே எந்த நாட்டையோ, எந்த கிராமத்தையோ, எந்த மனிதனையோ, எந்த மொழியையோ யாரையுமே இழிவாக பேசக்கூடாது என்பதுதான் பொருள். கிறிஸ்தவர்களாகிய நாம் ஆட்களை பார்த்து எடை போடுவதும், ஆடைகளை பார்த்து எடை போடுவதும், வீட்டை பார்த்து எடை போடுவதும், கல்வியை பார்த்து எடை போடுவதும், இப்படிப்பட்ட மனிதர்களிடத்திலே காணப்படுகிற இந்த வேற்றுமைகள் யாருமே சாதாரணமாக நினைக்கக்கூடாது. எப்படி நாத்தான்வேல் நாசரேத்திலிருந்து நன்மை வருமா, அங்கு ஏதாவது நடக்குமா என்ற ஒரு இழிவான வார்த்தையை நாத்தான்வேல் பயன்படுத்தின காரியத்தை இன்றும் கிறிஸ்தவர்கள் இப்படித்தான் இடத்தை பார்த்து, மனிதனை பார்த்து, சூழ்நிலை பார்த்து எடை போட்டுக் கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலிருந்து யாரையும் எந்த இடத்தையும் இருக்கிற சூழ்நிலை பார்த்து எடை போடாமல் எல்லாருக்காக இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினார் என்பதை உணர்ந்து நாம் அனைத்தையும் மதிப்பீடுகளாக கருதுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.